மானுட வாழ்வியல்ல இந்த நஞ்சு நெகிழி குழுமம் என்கிற இந்த பிளாஸ்டிக் அதை வந்து எரிக்கிறதுனால வருது. இந்த புவி சூழலுக்கு எவ்வளோ தீங்கு செய்கிறோமோ அந்த தீங்கு ஐம்பூத ஆற்றல் நம்மளுக்கு திரும்பி செஞ்சிடும். அதிகமாக வெயில் அடிக்கிறது, அதிகமாக மழை பெய்கிறது, இதுமாரி இந்த இயற்கைக்கு நம்ம கெடுதல் பண்ணலன்னா இயற்கை நம்மளுக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்கும். இயற்கைக்கு நம்ம மானுட வாழ்வியலில் இயற்கைக்கு நம்ம நிறைய கெடுதல் பண்ணுறோம். அதனால இயற்கையை நம்ம திரும்பி மனிதர்களுக்கு கெடுதல் செய்யுது. மனிதர்கள் வந்து இயற்கைக்கு கெடுதல் செய்யாமல் வாழ்ந்தாக்க மானுட வாழ்வியல் பழங்குடியினராக நாகரிகத்திலேருந்து விடுபட்டு பழங்குடியினராக மாறினதுன்னா இந்த புவி சூழலை காக்கலாம். இல்லை நாகரிகம் நாகரிகம் நாகரிகம்னு போய் நவீனம் நவீனம்னு போய் நவீன அறிவியல் போய் எல்லாமே நீங்கள் வந்து வளர்ச்சி வளர்ச்சி என்பது எல்லாமே இயற்கையை அழிப்பது தான். இந்தியாவின் வளர்ச்சி என்பது இந்தியாவின் இயற்கை வளத்தை அழித்து பன்னாட்டு பெரும் முதலாளிகள் மூலமாக அழித்து வெளிநாட்டுக்கு கொண்டு செல்வது தான் வளர்ச்சி. இதற்கு பேர் வளர்ச்சி கிடையாது. படிக்காத பண்டைய தமிழர்கள் எல்லாம் வானுயர கோவில் கட்டினார்கள். படித்த நாகரிக சமூகம், நீங்கள் சென்னைக்கு போங்களேன், எங்கே பார்த்தாலும் சாக்கடையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் குப்பையாக இருக்குது, குப்பையாக இருக்குது. பெங்களூர் போங்களேன், எங்கே பார்த்தாலும் சாக்கடையாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் குப்பையாக இருக்குது. வெளியிலேருந்து படிச்சுட்டு போய் குப்பை போடுறதுக்கா அந்த குப்பையிலேருந்து ஒரு கொசு உருவாகுது, அந்த சாக்கடையிலேருந்து ஒரு கொசு உருவாகுது, அங்கே இருக்கிறவங்களே கடிக்குது. மானுட வாழ்வியலுக்கு நம்ம தீங்கு செய்கிறோம். முதல்ல நம்ம வாழ்வியலில் தீங்கு செய்கிறோம் பூமிக்கு, பூமி நம்மளுக்கு தீங்கு செய்யுது. அதிக மழை, அதிக காற்று, அதிக வெப்பம், இதெல்லாம் வந்து இந்த சூழலை வந்து நம்ம உயிரினங்கள் வாழ தகுதியற்றா நம்ம மானுட சமூகம் ஒண்டி தான் ஆக்குது. ஐந்தறிவு படித்தது ஒரு அறிவு படித்ததுல ஆக்கல. ஆறாம் அறிவு, அறிவு கெட்ட ஆறாம் அறிவை நவீன அறிவியலால் நாம் தான் கெடுக்கிறோம். அதிலிருந்து விடுபட்டு, நாகரிகத்திலிருந்து விடுபட்டு நாம் அனைவரும் பழங்குடியினராக மாற வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். இந்த புவி சூழலுக்கு தீங்கு செய்யாமல், ஒன்றும் இல்லை, திருப்பூர்ல நொய்யல் ஆற்றில் ரசாயனம் கலந்து போகுது. அந்த நொய்யல் ஆற்று கெட்டு போச்சு. நம்ம சட்டை போடுறதுக்காக இது நாகரிகமாக அந்த ஆற்றை கெடுக்கிறோம். இந்த மயிலாடுதுறையில் கழிவு நீர் ஆற்றுல வருது, ஆறு பாதி மக்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க. அதாவது நல்ல தண்ணி எடுத்து குடிக்கிற தண்ணியில் மழைக்கழிவு போகுது. பெங்களூர் பாருங்க, பெங்களூர்ல இருக்கிற அனைத்து மனித கழிவும் காவிரி ஆற்றுல வருது. பெங்களூர் காவிரிக்கரை ஓரமாக இருக்கிற தொழிற்சாலையில் இருக்கிற கெமிக்கல் எல்லாமே அந்த ஆற்றுல விடுறாங்க. அதுதான் நம்மளுக்கு காவிரியில் தண்ணியாக வருது. மேட்டூர் வந்து மேட்டூர்லேருந்து இங்கெல்லாம் வருது.